திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் உஞ்சனை பகுதியில் தொடர்ந்து ஒரே நாளில் அடுத்தடுத்து நடந்த விபத்துகளின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பதைபதைப்பை ஏற்படுத்தியுள்ளன. திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் உள்ள உஞ்சனை பகுதியில் உள்ள இழுப்புலி பிரிவு ரோடு அருகே ஒரே இடத்தில் அடுத்தடுத்து நடந்த விபத்துகளின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பதைபதைப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலை ஒன்பது நாற்பத்தி எட்டு மணியளவில் தங்கராஜ் மற்றும் பழனிசாமி இருவரும் இருசக்கர வாகனத்தில் யூட்டன் திருப்பத்திற்காக சாலையை கடக்க முயன்றபோது பின்னால் பூசமுத்து என்பவர் திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் நோக்கி ஓட்டி வந்த கார் எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனத்தில் பின்னால் மோதியதில் தங்கமுத்து பழனிசாமி இருவரும் தூக்கி வீசப்பட்டு பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகிய நிலையில் தொடர்ந்து அதே நாளில் மதியம் இரண்டு நாற்பது மணியளவில் ராணி என்ற பெண் அதே சாலையை கடக்க ஓடிய போது காலை விபத்து நடந்த அதே இடத்தில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த தவமணி கட்டுப்பாட்டை இழந்து ராணியின் மீது மோதிய விபத்தில் இருவரும் படுகாயமடைந்து திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். பழனிசாமி மற்றும் தங்கராசு இருவரும் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த இரண்டு விபத்துகளிலுமே சாலையை கடக்க முயன்ற போது அவர்களால் விபத்து ஏற்பட்டுள்ள காரணத்தால் இழுபுலி பிரிவு சாலை பகுதியில் தொடர்ந்து அதே இடத்தில் அதிக விபத்துகள் ஏற்படுவதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த இடத்தில் தொடர்ந்து விபத்துகள் நடைபெற்று வருகின்றன. எனவே வேகத்தடை அமைத்து சாலையில் தடுப்புகள் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பகுதி பொதுமக்கள் வைக்கின்றனர்.